வணக்கம் தோழர்களே. குட்டி ஸ்டோரி பகுதியில ஒரு RSS BJP சங்கி சங்கிலே மிதி வாங்கின கதையை பேச போறோங்க. தமிழ்நாட்டுல முதலமைச்சருடைய கொளத்தூர் தொகுதியில இஸ்லாமியர்களை போலி ஓட்டாக சேர்த்து கொளத்தூர் தொகுதியில ஸ்டாலின் ஜெயிச்சிருக்காரு. இதுக்கெல்லாம் ஸ்டாலின் பதில் சொல்லணும், பதில் சொல்லணும், பதில் சொல்லணும்னு ஒரு சங்கி கேட்டு பொல்லேர் பொல்லேர்னு போடனில அடி வாங்கியிருக்கு. அதை தாங்க நம்ம பேச போறோம். உங்களுக்கு தெரியும், அனுராக் தாக்கூர் முன்னாடி அமைச்சரா இருந்தாரு, இப்ப எம்பியா இருக்காரு. அவரு ஒரு உண்மையை கண்டுபிடிச்சு விட்டார். சங்கிக ரொம்ப நல்லவங்கப்பா, நியாயமா நின்னு ஜெயிச்சவங்க, அவங்க நம்மளை குற்றம் சொல்லி கண்டுபிடிக்கிறாங்களாம். 79 சீட்டை களவாணித்தனமா புடுங்கி அமைச்சரா உட்கார்ந்துகிட்டு வெக்கமா இருக்காது இந்த கும்பலுக்கு. ஆனா இந்த கும்பல் தான் நம்ம மேல திருட்டு குற்றச்சாட்டை சட்டுது. இந்த திருட்டு பயலுக எப்பயுமே அடுத்தவங்களை கையை காமிச்சு விட்டு போயிருவாங்க. திருட்டு பயல்களுக்கு அதான் வேலை. நம்ம திருடன் திருடன் திருடன்னா அவங்க தான் திருடன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுவாங்க. அதே வேலையை தான் இந்த பாஜக பாக்குது. நம்ம கையும் களவுமா புடிச்சு விட்டோமா, ஆதாரபூர்வமா வச்சு செஞ்சிட்டோமா, ஊரு உலகமே திரண்டு எந்திரிச்சு இவங்களுக்கு எதிராக பேரணி போக ஆரம்பிச்சிருச்சா, அப்பதான் இவங்களுக்கு அல்லு விட்டுருச்சு. இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு யோசிக்கிறீங்க. தமிழ்நாட்டுக்காரன் தானே விடாம நம்மள அடிக்கிறான், இவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணுமேனு கண்டுபிடிச்சிருக்காங்க. கொளத்தூர் தொகுதி முதலமைச்சர் தொகுதி, அந்த தொகுதியில ஒரே வீட்டுல 30 பேர் இருக்கிறாங்க. உண்மையை கண்டுபிடிச்சு விட்டாங்க பாத்தீங்களா பிஜேபிக்காரன். ஒரே வீட்டுல 30 பேர் இருக்கிறாங்க. அதுவும் 11ஆம் நம்பர் வீட்டுல 30 பேர் இருக்கிறாங்க. அதுவும் முஸ்லிம்ஸா இருக்காங்க தெரியுமா? அதுலயும் ஒருத்தருடைய பேரு 3 இடத்துல வந்திருக்கு. அப்போ ஒருத்தருக்கு 3 ஓட்டு இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காரு. அப்புறம் நம்ம ஆளுங்க கதம் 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 கோகைய முடிச்சு விட்டாங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னா, தமிழ்நாடு அரசு தகவல் சரிபார்க்கிற ஒரு மையம் வச்சிருக்கு, சும்மா இல்ல. நம்ம யூடர்ன் வந்து அதனுடைய பொறுப்பாளராக இருக்காரு, யூடர்ன் ஐயன் கார்த்திகேயன். அவங்க எல்லா பொய் வந்தாலும் உடனே கண்டுபிடிச்சு அது எப்போ எந்த இடத்துல எங்க நடந்தது, இப்போ பொய் சொல்றாங்க, அதை கண்டுபிடிச்சு அப்பப்போ போட்டுக்கிட்டு எல்லாத்தையும் இது பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க ஒரு தகவலை எடுத்து வெளியிடுறாங்க. தமிழ்நாடு அரசினுடைய இந்த ஃபேக்ட் செக் இருக்கு இல்லையா, அவங்க ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருக்கிறாங்க. முன்னாள் அமைச்சர் இன்னாள் எம்பி காவிகளுடைய தலைவன் அனுராக் தாக்கூர் கேட்ட கேள்விக்கு உடனடியா அறிக்கை வெளியிட்டாச்சு. அந்த அறிக்கை தான் அசிங்கப்படுத்துற அறிக்கை. என்ன தெரியுங்களா, இவங்க சொன்னாங்கல்ல 11ஆம் நம்பர் வீடு 30 பேர் ஒரே வீட்டுல இருக்காங்க. ஏன்னா அந்த வீடு அப்பார்ட்மெண்ட் வீடு. அசிங்கமா போச்சா? 30 பேர் ஒரு வீட்டுல இருக்கிறாங்கன்னா அப்பார்ட்மெண்ட் வீடா இருந்திருக்குது. அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு பேரு வீனஸ் என்கிற அப்பார்ட்மெண்ட். 84வது வார்டுல 40ல இருந்து 73ஆம் நம்பர் வரைக்கும் அந்த வாக்கு நம்பர்ல இத்தனை ஆளுங்க இருக்காங்கல்ல வரிசை பட்டியல், அந்த பட்டியல்ல 40ல இருந்து 73வது வரைக்கும் இந்த வாக்காளர்கள் ஃபுல்லா அங்க குடியிருக்கிறாங்க. அந்த அபார்ட்மெண்ட்ல குடியிருக்கிறாங்க. இந்த அபார்ட்மெண்ட்ல தான் இதே 11ஆம் நம்பர் வீட்டுல ரபின்ற ஒருத்தருடைய பேரு 3 இடத்துல வருது அப்படின்றாங்க. 3 இடத்துல வருதான். நம்ம ஆளுங்க பதில் என்ன சொல்றாங்கன்னா, ஆமா 4 இடத்துல வருது, 50ல 52ல 348ல 352ல 4 இடத்துல ரபின்ற பேர் வருது. ஏன்னா ரபின்ற பேரு முதல்ல வந்தது அவருடைய சொந்த ஓட்டு, ரெண்டாவது கணவன்ற இடத்துல அவருடைய பேர் வருது, மூணாவது மகள்கள் மகன்கள்ன்ற இடத்துல அப்பான்ற ஸ்தானத்துல அவர் பேர் வருது, அதனால 4 இடத்துல வருது அப்படின்னு அள்ளி போட்டாங்க. அசிங்கமா போச்சு குமாரு. அதான் இன்னைக்கு நிலைமை, சங்கிகளுடைய நிலைமை. ஒரு விஷயத்தை குற்றஞ்சாட்ட போறோம், ஒரு விஷயத்தை அசிங்கப்படுத்துறதுக்கு முடிவு பண்ணிட்டோம், ஆதாரப்பூர்வமா சொல்லணும்ல. இப்போ ராகுல் காந்தி சொன்னாரு, நேரா மக்கள் போனாங்க, நேரடியா அந்த வீட்டை எடுத்தாங்க, ஆமா ஒருத்தர் தான் இருக்கிறாங்கன்னு. போவேன் அப்படி உண்மையா இருந்தா போய் எடுத்துட்டு வந்து போடு. பொய் பரப்பி விட்டுட்டு அமைதியா இருந்துக்கிறதா பாஜகவுடைய வேலை. ஆனா அது பொய்ன்னு நிரூபிக்கிறது நம்ம வேலையா இருக்கும், புரியுதுங்களா? ஆனா அவன் ஒரு குற்றவாளி, ஊழல் பண்ணியிருக்கிறான், உள்ளடி வேலை பார்த்திருக்கான், தில்லு முள்ளு பண்ணிருக்கான் நம்ம சொல்லிட்டு நம்மளே நிரூபிக்கணும். அப்ப சங்கி பயலுக மாட்டு தோல்காரங்க, அவங்க வேடிக்கை தான் பார்ப்பானுங்க. ஆக மொத்தம் 4 இடத்துல வந்திருக்கு. ஒன்னு அவருடைய ஒரிஜினல் பேரு, ரெண்டாவது இணையர், அவருடைய இணையருக்கு அவர் பேர் வைக்க கணவன் பெயர்ன்ற இடத்துல இவர் பேர் வந்திருக்கு, பிள்ளைங்களுக்கு அப்பான்ற பேர்ல அந்த அவர் பேர் வந்திருக்கு. இது மட்டும் கிடையாது, 157வது வாக்குச்சாவடியில 3 இடத்துல ரபிபுல்லா அப்படின்றவர் பேர் வருது. ஏன் 3 இடத்துல வருது? அவங்க இணையர், அவங்க மனைவிக்கான பேர்லயும் கணவன்ற இடத்துல இவர் பேர் வருது, இவருடைய ஓட்டுச்சீட்டுல வருது, இவங்களுடைய குழந்தை பேர்ல அப்பான்ற இடத்துல இவர் பேர் வருது. எனவே இந்த ஓட்டுச்சீட்டுல 3 இடத்துல அவர் பேர் வந்தோடனே அப்படியே வட்டம் போட்டு எழுதி கொடுக்கறோம்னா அது கொஞ்சமாவது மூளையோட இருக்க வேண்டாம். இதெல்லாம் தாண்டி அவங்க என்ன சொல்ல முயற்சிச்சாங்க அப்படின்னா, இஸ்லாமியர்களா ஒரு வீட்டுல தங்கி இருப்பதாக போலியாக வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டார்கள். அதுதான் அவருடைய வேலை. பாருங்க,
और कोलाथुर में 19,476 डाउटफुल वोटर हैं स्टालिन जी के यहाँ। और आप देखिए 9,133 वोटर फेक एड्रेस पे कैसे बने हैं। हाउस नंबर 11 पे 30 वोटर आईडी एक ही घर पे बन गए। 84 नंबर पोलिंग बूथ पे कोलाथुर असेंबली सेगमेंट में मोहम्मद अमीन, जफर अली, आरिफा, आयशी बीबी, अनवर, रैफुल्ला, राफीउल्ला, राफीउल्ला, ये तीन तीन नाम राफीउल्ला के तीन तीन वोटर आईडी बन गए। भाई स्टालिन जी कहाँ हो? Mister Stalin, my question to you is how Rafiullah name appears 3 times on polling booth number 157. Is it a mistake?
Or is it done purposefully? And similarly, such more examples are given here. अब अगर आप ये हेडलाइंस को देखेंगे तो घुसपैठिए वोट बैंक को बचाने के लिए राहुल गांधी जी एसआईआर पर प्रश्न चिन्ह खड़ा करते हैं, स्टालिन जी एसआईआर पर प्रश्न चिन्ह खड़ा करते हैं।
பாத்தீங்களா, இஸ்லாமியர்கள் இருந்து ஏமாத்துனாங்க. திமுக அரசு இஸ்லாமியர்கள் பேரை போட்டு ஏமாத்துனாங்க. ஒரே கல்ல ரெண்டு மாங்காவான். திமுகவையும் அடிச்ச மாதிரி ஆச்சு, திமுக மேல பழி போட்ட மாதிரி ஆச்சு, இந்த பக்கம் இஸ்லாமியர்களே அசிங்கப்படுத்தின மாதிரி ஆயிடுச்சு. ஏன் இந்த சின்ன புத்தி? தமிழ்நாட்டுக்கிட்ட உரந்த இழுக்க போறோம், தமிழ்நாட்டு மேல ஒரு குற்றஞ்சாட்ட போறோம்னா முதல்ல ஒரு தடவைக்கு 9000 தடவை யோசிச்சுக்கணும், 9000 தடவை கிளாரிஃபை பண்ணிக்கணும். 9000 தடவை யோசிச்சு தப்பாயிருச்சுன்னா மிதிச்சிருவாங்கன்ற பயம் இருக்கணும். இப்படி ஒளறிக்கிட்டு மிதி வாங்கக்கூடாது. புரியுதா மிஸ்டர் அனுராக் தாக்கூர்?